நாகர்கோவில் அருகே பதினேழு வயது சிறுமிக்கு திருமணம். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அருகே உள்ள புத்தளம் பகுதியைச் சேர்ந்த முப்பத்தைந்து வயது வாலிபர் ஒருவர் கட்டிட வேலை பார்த்து வருகிறார். இவருக்கும் நெல்லை மாவட்டம் திசையன்விளை பகுதியைச் சேர்ந்த பதினேழு வயது பெண்ணுக்கும் கடந்த நான்கு மாதங்களுக்கு முன்பு திருமணம் நடந்துள்ளது. பதினெட்டு வயது பூர்த்தி அடையாத சிறுமிக்கு திருமணம் நடந்தது குறித்து குமரி மாவட்ட குழந்தைகள் நல அலுவலர்களுக்கு புகார் வந்தது. இதுகுறித்து அதிகாரிகள் விசாரணை நடத்தியபோது சிறுமிக்கு திருமணம் நடந்தது உறுதியானது. எனவே இதுகுறித்து கன்னியாகுமரி அனைத்து மகளிர் போலீஸ் நிலையத்தில் சமூக நல அதிகாரிகள் புகார் அளித்தனர். அதன் பேரில் சிறுமியை திருமணம் செய்து கொண்ட வாலிபரை பிடித்து போலீசார் விசாரணை நடத்தினர். மேலும் சிறுமியை மருத்துவ பரிசோதனைக்காக ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். அப்போது சிறுமி மூன்று மாதம் கர்ப்பமாக இருப்பது தெரிய வந்தது. இது தொடர்பாக தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருகிறது.